ஓம் நமோ பகவதே வாசுதேவாய். நாம் தினமும் குளிக்கிறோம். ஆனா நம்ம குளிக்கிற முறை சரியானதுதானான்னு எப்போதாவது யோசிச்சிருக்கோமா? ஒரு சாதாரண குளியல் பழக்கம் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த புண்ணியத்தின் பலனை குறைக்க வாய்ப்பிருப்பதாக சில சாஸ்திர நம்பிக்கைகள் கூறுகின்றன. நம்மில் பலர் ஆடை இல்லாமல் குளிக்கும் பழக்கம் கொண்டிருக்கலாம். இது வெறும் உடலை சுத்தம் செய்கிற விஷயம்தானே, இதில் என்ன தவறு இருக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் பணக்கஷ்டத்தையும் மனக்குழப்பத்தையும் உண்டாக்க ஒரு காரணமாக அமையலாம் என்று சில ஆன்மீக விளக்கங்கள் கூறுகின்றன. இதற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம்? ஆடை இல்லாமல் குளிப்பது ஏன் ஒரு தவறான பழக்கமாக சில மரபுகளில் பார்க்கப்படுகிறது? அதன் ஆன்மீக பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நம் சனாதன தர்மத்தை பொறுத்தவரை குளியல் என்பது வெறும் குளியல் அல்ல. அதற்கு பெயர் ஸ்நானம். இது நம்முடைய நித்திய கர்மாக்களில், அதாவது தினமும் செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு நாளை தொடங்குவதற்கு முன் உடலை மட்டுமல்ல, மனதையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துவதுதான் ஸ்நானத்தின் நோக்கம். அதனால்தான் குளித்து முடித்த பிறகே பூஜை செய்வது, கோவிலுக்குச் செல்வது போன்ற புனிதமான காரியங்களைச் செய்கிறோம். நாம் பயன்படுத்தும் தண்ணீர் பஞ்சபூதங்களில் மிக முக்கியமான ஒன்று. இந்த நீருக்கு அதிபதியாக வருண பகவான் இருக்கிறார். நாம் குளிக்கும்போது நீரை மதிப்பது வருண பகவானை மதிப்பதற்குச் சமம். ஆனால் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பதாக நம்பப்படும் இந்த முறைகளை நாம் சரியாக பின்பற்றுகிறோமா? நாம் செய்யும் ஒரு சின்ன தவறு தெய்வத்தின் அருளை பெறுவதற்கு பதிலாக அவர்களின் அதிருப்தியை நமக்கு எப்படி கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து கொள்ள கிருஷ்ணரின் வாழ்வில் நடந்ததாகச் சொல்லப்படும் ஒரு நிகழ்வை பார்க்கலாம். துவாபர யுகத்தில் ஆயர்பாடி கோபியர்கள் அனைவரும் கிருஷ்ணர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தனர். கிருஷ்ணரையே கணவனாக அடைய வேண்டும் என்ற ஆவலில் காத்யாயினி தேவியை நினைத்து ஒரு விரதம் இருந்தனர். அந்த விரதத்தின் ஒரு பகுதியாக அவர்கள் தினமும் அதிகாலையில் யமுனை நதிக்கு சென்று நீராடுவார்கள். ஒரு நாள் அவர்கள் தங்கள் ஆடைகளை கரையில் வைத்துவிட்டு யமுனை நதிக்குள் நிர்வாணமாக இறங்கி நீராடிக் கொண்டிருந்தனர். அவர்கள் பக்தி காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் இருந்த நிலை நீரின் அதிபதியான வருண பகவானுக்கு மரியாதை குறைவாக செய்வது போல் இருந்தது. இதை கவனித்த பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களுக்கு ஒரு தெய்வீக பாடத்தை உணர்த்த நினைத்தார். அவர்களின் ஆடைகளை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருந்த ஒரு குருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டார். குளித்துவிட்டு கரைக்கு வந்த கோபியர்கள் ஆடைகள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியும் வெட்கமும் அடைந்தனர். மரத்தில் ஆடைகளுடன் இருந்த கிருஷ்ணரைக் கண்டு, கண்ணா, எங்கள் ஆடைகளை கொடுத்துவிடு என்று கெஞ்சினர். அப்போது கிருஷ்ணர் சொன்ன பதில்தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியது. கோபியர்களே, விரதம் இருக்கும் நீங்கள் இப்படி ஆடை இல்லாமல் நீராடுவது இந்த புனித நதியையும் வருண தேவரையும் அவமதிப்பது போல ஆகாதா? என்னை அடைய விரும்பும் உங்களுக்கு இன்னும் இந்த உடல் மீது பற்று இருக்கலாமா? யார் உலகப் பற்றியும் உடல் பற்றியும் துறக்கிறார்களோ அவர்கள்தானே என்னை முழுமையாக அடைய முடியும். உங்கள் வெட்கம் உங்கள் உடையிலாயிருக்கிறது அல்லது ஆன்மாவிலா? வாருங்கள், என்னிடம் வந்து கைகூப்பி உங்கள் ஆடைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். கிருஷ்ணரின் வார்த்தைகளில் இருந்த ஆழமான உண்மையை கோபியர்கள் அப்போதுதான் உணர்ந்தனர். அவர்கள் உடல் மீதிருந்த பற்று விலகி பக்தியுடன் கும்பிட்டு நின்றதும் கிருஷ்ணர் அவர்களின் ஆடைகளை திருப்பிக் கொடுத்தார். இந்த லீலையின் மூலம் ஆடை இல்லாமல் குளிப்பது ஏன் சரியல்ல என்று பலரும் ஒரு ஆன்மீக விளக்கத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இது உடலை அவமதிப்பதை பற்றியது என்பதை விட மேலான ஆன்மீக கவனத்தையும் இயற்கையை மதிக்கும் பண்பையும் வலியுறுத்துகிறது. கிருஷ்ணர் கோபியர்களுக்கு உணர்த்திய இந்த பாடத்தை அடிப்படையாக வைத்து பல ஆன்மீக மரபுகளில் நிர்வாணமாக குளிப்பது சில விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. வருண பகவானுக்கு மரியாதை. நாம் பார்த்தது போல நீரின் அதிபதி வருணன். ஆடை இல்லாமல் குளிக்கும்போது அது நீரின் தெய்வமான வருணனை அவமதிப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதனால் வருண தோஷம் ஏற்படலாம் என்றும் அது நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையோ அல்லது வாழ்க்கையில் சில தடைகளையோ ஏற்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பித்ருக்களின் அதிருப்தி. இது ஒரு ஆழமான நம்பிக்கை. நாம் குளிக்கும்போது வழியும் நீர் நம் முன்னோர்களான பித்ருக்களுக்குச் சென்றடைவதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஆடை இல்லாமல் இருந்தால் அது அவர்களுக்கு வேதனையை தரும் என்றும் அதனால் அவர்களின் ஆசீர்வாதம் தடைபட வாய்ப்பிருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. முன்னோர்களின் ஆசி ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பது நமக்குத் தெரியும். எதிர்மறை ஆற்றல்கள். நம் ஒவ்வொருவரை சுற்றியும் ஒரு சூட்சும ஒளிவட்டம், அதாவது ஓரா இருப்பதாகச் சொல்வார்கள். இது நம்மளை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு கவசம் போன்றது. சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி நிர்வாணமாக குளிக்கும்போது இந்த ஒளிவட்டம் தற்காலிகமாக பலவீனமடைவதாகவும் இதனால் சுற்றுப்புறத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கம் நம்மீது எளிதில் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் நம்பப்படுகிறது. புண்ணியத்தின் பலன். மேலே சொன்னது போல தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களின் அதிருப்தி, எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கம் என எல்லாம் சேரும்போது நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த புண்ணியத்தின் முழுமையான பலன் நமக்கு கிடைக்காமல் போகலாம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இது ஒரு நேரடியான பெரும் பாவம் என்று சொல்லப்படவில்லை என்றாலும் பாவத்திற்கு இணையான விளைவுகளை இது ஏற்படுத்தக்கூடும் என்று பெரியவர்கள் எச்சரிக்கிறார்கள். அப்படியானால் இதற்கு என்னதான் தீர்வு? நம் மரபுகள் இதற்கு மிக எளிய ஒரு வழியைத்தான் சொல்கின்றன. முதலாவதாக, குளிக்கும்போது உடலில் குறைந்தபட்சம் ஒரு சிறிய துண்டாவது இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்கள் துண்டையும் பெண்கள் தங்கள் உடலை மறைக்கும்படியான ஒரு மெல்லிய உடையையும் அணிந்து குளிப்பது உத்தமம் என்று கருதப்படுகிறது.
இது தெய்வங்களுக்கும் நம்மைச் சுற்றியுள்ள சூட்சும சக்திகளுக்கும் நாம் கொடுக்கும் மரியாதை என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக, குளிக்கத் தொடங்கும் முன் அந்த நீரைத் தொட்டு கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்ற மந்திரத்தைச் சொல்லி அந்த நீரில் புண்ணிய நதிகளை வரவழைப்பதாக நினைத்துக் கொண்டால் நீங்கள் குளிக்கும் நீர் கங்கை நீருக்குச் சமமான தீர்த்தமாக மாறும் என்பது நம்பிக்கை. இந்த மந்திரம் தெரியாவிட்டாலும் ஓம் வருண பகவானே நம என்று மனதார கூறிவிட்டு குளியலை தொடங்குவது சிறந்தது. இந்த எளிய பழக்கத்தை நம் வாழ்வில் கொண்டு வருவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம் என்று நம்பப்படுகிறது. நம்முடைய ஆன்மீக கவசமான ஒளிவட்டம் பலப்படும். வருண பகவானின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெருகும். நம் முன்னோர்களான பித்ருக்களின் ஆசீர்வாதம் தங்குதடையின்றி நமக்கு கிடைக்கும். எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கம் குறைந்து வீட்டில் நேர்மறை ஆற்றலும் மனத்தெளிவும் அதிகரிக்கும். நாம் அறியாமல் செய்து கொண்டிருந்த இந்த ஒரு விஷயத்தை திருத்திக் கொள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த லீலையே நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக அமைந்திருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை தந்திருந்தால் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து அவர்களும் இந்த ஆன்மீக கருத்தை தெரிந்து கொள்ள உதவுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நண்பர்களே, நம் முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒரு ஆழமான காரணம் இருக்கும். குளியல் என்பது வெறும் அழுக்கை நீக்கும் செயல் மட்டுமல்ல, அது நம் பாவங்களை களைந்து புண்ணியத்தைச் சேர்க்க உதவும் ஒரு புனிதமான நிகழ்வு என்று ஆன்மீகப் பெரியவர்கள் சொல்கிறார்கள். அந்த நிகழ்வை இனி நாம் சரியான முறையில் செய்து இறையருளையும் முன்னோர்களின் ஆசியையும் முழுமையாகப் பெற்று நம் வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் நல்லருள் புரியட்டும். நன்றி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.